மனிதன் பிறந்தது எப்பொழுது என்று நமக்கு தெரியும். ஆனால் மனிதன் முதன் முதலில் கடவுளை எப்பொழுது உணர்ந்தான் தெரியுமா? அந்த ஒரு நொடியை நினைத்துப் பாருங்கள். இருள் சூழ்ந்த வானத்தை நோக்கி பிரகாசிக்கும் விண்மீன்களை பார்த்து, இதை யார் படைத்தது என்று மனதில் எழுந்த அந்த முதல் சிந்தனை, அதுவே மதம் எனும் விதையின் பிறப்பு. அந்த அற்புதமான நாளிலிருந்து இன்று வரை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதன் தேடிக் கொண்டிருப்பது ஒரே ஒன்றை, அது அந்த உயர்ந்த ஆற்றல், அந்த நித்திய சக்தி, அந்த அமைதி. ஆனால் உலகின் பழமையான மதம் எது? அது எங்கிருந்து தோன்றியது? எது மனிதனை கடவுளிடம் இணைத்தது? எப்போது நம்பிக்கை என்ற சொல்லுக்கு மதம் என்ற வடிவம் கிடைத்தது? இன்று நாம் ஆரம்பிக்கப் போகும் இந்த பயணம், இது ஒரு சாதாரண வரலாறு அல்ல. இது மனித ஆன்மாவின் தேடலின் வரலாறு. நான் எந்த மதத்தையும் உயர்த்தி அல்லது தாழ்த்தி பேசவில்லை. நான் பிறப்பால் இந்து, ஆனால் நான் முதலில் மனிதன். எனவே நான் நம்புவது எல்லா மதங்களும் ஒன்றே என்று. இது ஒரு ரிலிஜியஸ் டிபேட் அல்ல, ஒரு ஆன்ம தேடல், ஒரு சத்திய பயணம். முதலில் IRAIVAZHI channel சார்பாக உங்களை வரவேற்கின்றோம். அன்பும் மன்னிப்பும் எனும் புனித வார்த்தைகளின் வழியாக மனிதனின் இதயத்தில் ஒளியை ஏற்றியவர் இயேசு கிறிஸ்து. அவர் பிறந்தது இன்று இருந்து சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன் யூதேயா என்ற சிறிய பகுதியிலே பெத்லஹேம் எனும் அமைதியான ஊரில் ஒரு மாட்டுத் தொழுவில் பிறந்த அந்த சிறுவன் மனித வரலாற்றின் திசையை மாற்றிய ஒரே குழந்தை. அந்த இரவில் வானத்தில் ஒரு நட்சத்திரம் பிரகாசித்தது. அது சாதாரண நட்சத்திரம் அல்ல. உலகை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு செல்லும் ஒளியின் அடையாளம். அந்த ஒளியை பின்தொடர்ந்து மூன்று ஞானிகள் தூரத்திலிருந்து வந்து அவரை மக்களுக்காக பிறந்த மன்னன் என்று வணங்கினர். வளர்ந்ததும் இயேசு மக்களிடம் ஒரு எளிய உண்மையைச் சொன்னார். கடவுள் ஒருவரே, நாம் அனைவரும் அவருடைய பிள்ளைகள். அவர் கற்றுக் கொடுத்தது தெய்வம் பற்றி அல்ல, அன்பின் வடிவம் பற்றி. அவர் சொன்னார், உன்னை பின்பற்றுகிறவர்களையும் உன்னை வெறுப்பவர்களையும் அனைவரையும் அன்புடன் நேசி. அவருடைய வார்த்தைகள் தீயை போல பரவின. அதிகாரத்திற்காக பிறரை அடக்கி கொண்டிருந்த அரசர்களும் ஆசாரியர்களும் அதிர்ந்தனர். ஏனெனில் இயேசு கூறிய சத்தியம் அவர்களுடைய பொய்களை உடைத்தது. அவர் நோயாளிகளை தொடுவதால் குணப்படுத்தினார், குருடர்களுக்கு பார்வையை கொடுத்தார், பசியோடு இருந்தவர்களுக்கு உணவு அளித்தார். அவரது கருணை ஒரு ஆற்றைப் போல பாய்ந்தது. அது எல்லைகளை மீறியது, மதங்களை மீறியது. ஆனால் அந்த அன்பின் சக்தியே அவருக்கு சிலுவையை அளித்தது. அவர் சிலுவையில் அறையப்பட்ட போது கூட, அவங்களை மன்னியுங்கள் அப்பா, அவங்களது என்ன பண்றாங்க என்பதை அறியவில்லை என்றார். மனித வரலாற்றில் இதுபோன்ற மன்னிப்பு சொல்லியவர் எவருமில்லை. மூன்றாவது நாளில் அவர் உயிர்த்தெழுந்தார். அது ஒரு மனிதனின் உயிர்த்தெழுதல் அல்ல, அது அன்பின் உயிர்த்தெழுதல். அது மன்னிப்பின் வெற்றி. அது மனித ஆன்மாவின் மறுபிறப்பு. அவருடைய சீடர்கள் அந்தச் செய்தியை உலகம் முழுவதும் பரப்பினர். அவர்கள் துன்பப்பட்டனர், தியாகம் செய்தனர், ஆனால் பின்னடையவில்லை. அந்த அன்பின் விதைகள் விரிந்தன. ரோமாவிலிருந்து இந்தியாவுக்கு, ஆப்பிரிக்காவிலிருந்து அமெரிக்காவுக்கு.
இன்றும் அந்த சிந்தனை ஒரே வரியில் ஒலிக்கிறது. அன்பே கடவுள் வாழும் இடம். அன்பே மனிதனின் உண்மையான மதம். அந்த அன்பின் வெளிச்சமே இன்று கோடிக்கணக்கான இதயங்களில் பைபிளின் ஒளியாக எரிகிறது. அது வெறும் நூல் அல்ல, அது மனிதனின் உள்ளத்தில் எப்போதும் பிரகாசிக்கும் தெய்வீக நினைவாகும். அடுத்ததாக, பாலைவன மணலில் ஒளிந்திருந்த உண்மையை உலகிற்கு வெளிப்படுத்தியவர் நபி முகம்மது நபிகள் நாயகம். அவர் பிறந்தது கிபி 570 ஆம் ஆண்டு அரேபியாவின் மக்கா நகரத்தில். அந்த காலத்தில் உலகம் இருளில் மூழ்கியிருந்தது. அநீதி, அடிமைத்தனம், மதவெறி, அச்சம், அலைமோதல். அந்த இருளுக்குள் வெளிச்சமாக பிறந்தது அந்தச் சிறுவன். ஒரு நாள் உலகின் ஆன்மாவையே மாற்றப்போகும் நபி. அவர் சிறுவயதிலிருந்தே நேர்மை, எளிமை, மௌனம், சிந்தனை ஆகியவற்றின் வடிவாக இருந்தார். அவரை மக்கள் அல் அமீன், நம்பகத்தன்மையானவர் என அழைத்தனர். ஆண்டுகள் கழித்து மக்காவின் வெளியில் உள்ள ஹிரா குகையில் அவங்க தனியாக தியானத்தில் இருந்தபோது ஒரு இரவில் ஒரு தெய்வீக ஒளி அவரை சூழ்ந்தது. அந்த ஒளியிலிருந்து ஜிப்ரயீல், கப்ரியேல் என்ற வானதூதன் தோன்றினார். அவர் கூறினார், இக்ரா, படி. அந்த ஒரு வார்த்தை மனித வரலாற்றின் புதிய அத்தியாயத்தை திறந்தது. அது அறிவுக்கான அழைப்பு, சிந்தனைக்கான அழைப்பு, நம்பிக்கைக்கான அழைப்பு. அந்த நொடியிலிருந்தே நபி முகம்மது அல்லாஹ்வின் வார்த்தையை ஏற்று மனித குலத்துக்கு வழங்கத் தொடங்கினார். அந்த வார்த்தைகள் பின்னர் அல் குரான் எனும் புனித நூலாக மாறின. இன்று வரை மாறாமல் ஒலிக்கும் தெய்வீக உண்மை. அவரின் போதனைகள் எளிமையானவை. அந்த எளிமையில்தான் சத்தியம் நிறைந்தது. ஒரே கடவுள் அல்லாஹ். தொழுகை அதாவது சலாஹ், மனமும் உடலும் கடவுளை நோக்கி தாழ்த்தப்படும் பிரார்த்தனை. நோன்பு, உடல் ஆசைகளை அடக்கி ஆன்மாவின் பசியை நிறைக்கும் வழி. தானம், பிறரின் துயரத்தை தன் இதயத்தில் உணரும் கருணை. யாத்திரை அதாவது ஹஜ், மனிதனின் பாவங்களை கழுவிவிடும் தெய்வீக பயணம். இவை வெறும் கடமைகள் அல்ல, இவை மனிதனின் மனத்தை தூய்மைப்படுத்தும் புனித படிகள். நபி முகம்மது நபிகள் நாயகம் கூறினார், நீங்கள் கடவுளை நேசிக்க விரும்பினால் முதலில் மனிதனாக இருங்கள். அவர் சமூகத்தில் சமத்துவம், சகோதரத்துவம், நீதிமுறை ஆகியவற்றின் விதைகளை விதைத்தார். அவர் சொன்னார், ஒரு அரபருக்கும் ஒரு அயல் நாட்டவருக்கும் ஒரு வெள்ளையருக்கும் ஒரு கருப்பருக்கும் இடையே வேறுபாடு இல்லை. நற்செயலால் உயர்ந்தவர் மட்டுமே கடவுளுக்கு அருகானவர். அந்த வார்த்தைகள் மனித சமத்துவத்தின் முதன்மை அறிவிப்பு ஆனது. அவர் துன்பப்பட்டார், துரத்தப்பட்டார், கல்லெறியப்பட்டார். ஆனால் அவர் ஒருபோதும் பழிவாங்கவில்லை. அவர் மன்னித்தார், வழிகாட்டினார், பிரார்த்தித்தார். அவர் சொன்னார், அல்லாஹ் மிகுந்த இரக்கமுள்ளவன், நீங்கள் அவனிடம் திரும்புங்கள். மக்காவின் மசூதியிலிருந்து மத்திய கிழக்கின் எல்லா நிலங்களிலும் ஒவ்வொரு காலை ஒலிக்கிறது அந்த புனித அழைப்பு, அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன். அது வெறும் ஒலி அல்ல, அது ஒரு ஆன்மாவின் அழைப்பு. அது நம் மனதுக்குள் சொல்லுகிறது, சமாதானம், பணிவு, நம்பிக்கை. இதுவே உண்மையான இஸ்லாம். இஸ்லாம் ஒரு மதம் மட்டுமல்ல, அது ஒழுக்கத்தின் வழிகாட்டி, அன்பின் சட்டம், மனித சமத்துவத்தின் குரல். அடுத்ததாக, ஒரு மனிதனால் தொடங்கப்படாதது, ஆனால் மனிதனின் உள்ளத்திலிருந்து பிறந்தது. அதுவே பக்தி. இது தொடக்கமில்லாதது, முடிவில்லாதது. பிரபஞ்சம் உருவான அந்த முதல் அதிர்விலேயே இதுவும் பிறந்தது. அந்த ஒலி, ஓம், தான் பிரபஞ்சத்தின் முதல் சுவாசம். அந்த சுவாசமே பக்தியின் அடித்தளம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு சப்தசிந்து என்று அழைக்கப்படும் அந்த புனித நிலத்தில் மனிதன் முதன் முதலில் தன்னுள் ஒளிந்திருக்கும் ஆற்றலை உணர்ந்தான். அவர் வானத்தை நோக்கி, மலைகளை நோக்கி, நதிகளை நோக்கி அவற்றில் தெய்வத்தை கண்டான். அவன் சொன்னான், அகம் பிரஹ்மாஸ்மி, நான் தானே அந்த பிரபஞ்ச ஆற்றல். தத்துவமசி, நீயும் அதே ஆற்றல். அந்த உண்மைதான் வேதங்களின் மையம். அந்த சிந்தனைதான் உபனிஷதங்களின் இதயம். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வவேதம் இவை வெறும் நூல்கள் அல்ல. இவை மனித அறிவின் முதல் குரல். அவை நமக்கு சொல்லியது அறிவு, தர்மம், கர்மம், மோக்ஷம். இவை நமது வாழ்க்கையின் நான்கு தூண்கள். இந்து மதம் ஒரு வழிபாடு மட்டுமல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. அது நமக்கு சொல்லுகிறது, நம்பு, ஆனால் கேள்வி கேள், சிந்தி, ஆனால் அன்போடு அனுபவித்துப் பார், பின்னர் நம்பு. அதனால்தான் இதை நித்தியமான வழி, சத்தியத்தின் பாதை. அது ஒரே கடவுளின் வடிவத்தை சொல்வதில்லை. அது சொல்கிறது, கடவுள் எல்லா வடிவங்களிலும் உள்ளார். அவர் காற்றாகவும் இருக்கிறார், நெருப்பாகவும் நீராகவும், அவர் உன் உள்ளாகவும் இருக்கிறார். அதனால்தான் நம் கோவில்கள் மலைச்சிகரங்களிலும் நதிக்கரைகளிலும் மரங்களின் அடியிலும் எங்கும் அமைந்துள்ளன. ஏனெனில் இயற்கையே கடவுளின் முதல் ஆலயம். இந்து மதத்தின் வரலாறு ஒரு மனிதரின் தொடக்கம் அல்ல, அது மனிதனின் உள்ளத்தின் விழிப்பு. அதனால்தான் இது மதம் அல்ல, இது ஆன்மீகத் தேடல். அர்ஜுனனின் குழப்பத்துக்கு தீர்வாக பகவான் கிருஷ்ணன் சொன்னது இதையே: ஒவ்வொருவரும் தமது கடமையைச் செய், சத்தியத்தின் வழியில் நட, கர்மமே தெய்வம். பகவத்கீதை அதற்குப் பிறகு ஆன்மீகத்தின் உலக மொழியாக மாறியது. புத்தர் வந்தார், அந்த சத்தியத்தின் உள்ளார்ந்த பொருளை எடுத்துச் சொன்னார். ஆதிசங்கரர் வந்தார், அதையே அத்வைதம் என அறிவியலாக்கினார். இவர்கள் யாரும் புதிய மதம் தொடங்கவில்லை. அவர்கள் அனைவரும் அதே ஒளியின் விதைகளை மீண்டும் பிரகாசப்படுத்தினார்கள். இந்து மதம் சொல்வது இதுதான்: நீ எந்த வடிவத்தில் கடவுளை காண்கிறாயோ அந்த வடிவமே உனக்கான வழி. ஆனால் கடவுள் ஒருவரே. இது மதங்களின் மோதலை அல்ல, அது மனிதனின் இணைப்பை கூறுகிறது. அதனால்தான் இந்து மதம் பழமையானது. அதில் மனிதன் பிரபஞ்சத்தோடு ஒன்றாக இணைகிறான். கிறிஸ்தவம் அன்பின் மொழி. அதில் மனிதன் மற்றவரின் துயரத்தை தன் இதயத்தில் உணர்கிறான். இஸ்லாம் ஒழுக்கத்தின் ஒளி. அதில் மனிதன் தன் செயல்களில் கடவுளை காண்கிறான். மூன்றும் ஒரே குரல் சொல்கின்றன: அன்பு, அமைதி, நம்பிக்கை. ஆனால் இன்று உலகம் பல மதங்களாக பிரிந்திருந்தாலும் அந்த பிரிவின் அடியில் ஒரே விதைதான், அது அன்பின் விதை. மதம் மனிதனை பிரிக்க அல்ல, அதை இணைக்க தான் வந்தது. அந்த இணைப்பின் பாலம் மனித இதயம். கடவுளை காணும் முன் நாம் மனிதனில் கடவுளை காண கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் கடவுள் கோவிலிலும் மசூதியிலும் தேவாலயத்திலும் மட்டுமல்ல, அவர் ஒரு பசித்த குழந்தையின் கண்களிலும் ஒரு வாடிய இதயத்தின் மூச்சிலும் இருக்கிறார். அதுவே உண்மையான ஆன்மீகம். அது வழிபாட்டில் அல்ல, உணர்வில், அது மந்திரத்தில் அல்ல, மனதின் தூய்மையில். மதம் ஒரு சுவர் அல்ல, அது ஒரு பாலம். அந்த பாலத்துல நாம் அனைவரும் சேர்ந்து நடக்கிறோம், ஒரே திசையில, கடவுளை நோக்கி. எல்லா மதங்களும் சொல்கின்றன, அன்பே கடவுள், அமைதியே வழி, நம்பிக்கையே வெளிச்சம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புதிய சிந்தனையை தூண்டியிருந்தால் அந்த சிந்தனையை உங்களுக்குள் மட்டும் வைத்துக் கொள்ளாதீர்கள். அன்பை பகிருங்கள். அது அன்பு என்ற ஒரே சொல்லாக இருந்தால் கூட அந்த ஒரு சொல்லே உலகத்தை மாற்றும் சக்தி உடையது. மனிதனாகப் பிறந்தோம், ஆன்மீகமாய் வாழ்வோம். அதுவே கடவுளை உணர்வதற்கான உண்மையான பாதை.